கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, ஆண்டவராகிய இயேசுவின் நாமத்தில் உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்கள். வாழ்க்கையில் பொறுமை மிக அவசியம். அந்த பொறுமையை இழந்துட்டோம்னா அநேக பிரச்சனைகளையும் அநேக விதமான போராட்டங்களையும் சந்திக்க வேண்டியது நேரிடும் இல்லையா? வேதம் கூட ஒரு காரியத்தை கற்றுக் கொடுக்கிறது பாருங்க. யாக்கோபு ஒன்றாம் அதிகார பத்தொன்பதாவது வசனம் சொல்கிறது, ஆகையால் என் பிரியமான சகோதரரே, யாவரும் கேட்கிறதற்கு தீவிரமாயும் பேசுகிறதற்கு பொறுமையாயும் கோபிக்கிறதுக்கு தாமதமாயும் இருங்கள் என்று சொல்லுகிறார். பாருங்க, கேட்கிறதற்கு ரொம்ப ஃபாஸ்டா இருங்க, பேசுறதுக்கு பொறுமையா இருங்க, கோபப்படுறதுக்கு ரொம்ப ரொம்ப தாமதமா இருங்கன்னு சொல்லிட்டு கற்றுக் கொடுக்கறாங்க. இன்னைக்கு நம்ம வாழ்க்கை எப்படி இருக்குங்க? ஏதோ ஒரு காரியம் நமக்கு முன்பதாக நடக்குது, அந்த காரியத்துல நம்ம இன்வால்வ் ஆகணுமா, நம்ம அந்த இடத்துல பேசணுமா, நம்ம பேசினா சரியா இருக்குமா, இல்ல எதனால ஏதாவது ஒரு பிரச்சனை வருமான்னு சொல்லிட்டு நிதானிக்காம இன்னைக்கு அநேக பிள்ளைகள் என்ன தெரியுமா பண்றாங்க, ஓடி போய் அந்த பிரச்சனையில நான் போனா இது சரியா இருக்கும், நான் பேசினா இதுல ஒரு முடிவு கிடைக்கும்னு சொல்லிட்டு தேவையில்லாத விஷயத்துல போய் இன்னைக்கு நுழைஞ்சு நின்றுட்டு பிரச்சனையை விலக்கி வாங்கிட்டு நிக்கிறவங்க எத்தனை பேர் இருக்கிறாங்க தெரியுமா? அன்பு ஜனமே, எல்லாவற்றிலுமே பொறுமை மிக அவசியம். ஏன்னா அந்நாட்கள்ல கூட ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை காட்டி கொடுப்பதற்காக யூதாஸ் வருகிறார், கூட இருக்கிற பிரதான ஆசாரியனுடைய வேலைக்காரர்கள் எல்லாரும் வராங்க இல்லையா? அப்போ ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை பிடித்த உடனே கோபத்துல பேதுரு என்ன பண்ணாரு, உரையில் இருந்த பட்டயத்தை உருவி அவனுடைய காது அற அறுந்து போற அளவுக்கு வெட்டுறாரு. ஏசப்பாவுக்கு கோபம் வருது. அவர் உடனே அந்த காதை சரி பண்ணிட்டு பட்டயத்தை உன் உரையிலே போடுன்னு கோவப்பட்டு திட்டுறாரு இல்லையா? அன்பு ஜனமே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து கூட எத்தனை வருடங்கள் பயணம் செய்து ஊழியம் செய்து எல்லாவற்றையும் பார்த்த அவருக்கு கூட அந்த டைம்ல பொறுமையை இழந்து ஒரு செகண்ட்ல ஏசப்பாவுக்கு இப்படி ஒரு நிலைமைன்னு சொல்லிட்டு வன்முறையாக அந்த இடத்துல செயல்பட ஆரம்பிக்கிறாங்க இல்லையா? ஏற்கனவே ஆண்டவர் கற்றுக் கொடுத்திருப்பார், எதற்கும் வன்முறை தீர்வு அல்ல, நம்ம பொறுமையா இருக்கணும், எல்லா விஷயத்திலும் ஞானமா செயல்படணும், நமக்கு எதிராளியாகிய ஒரு மனுஷன் வந்து அவன்கிட்ட எப்படி நம்ம ஃபேஸ் பண்ணணும், எல்லாவற்றையும் ஆண்டவர் நமக்கு கற்றுக் கொடுத்திருக்க உடனிருந்த சீடன் கூட அதை மறந்து ஒரு நிமிடம் பொறுமையை இழக்கத்தக்கதான ஒரு நிலைமைக்கு உட்படுத்தப்படுகின்றார். இன்னைக்கு நம்ம வாழ்க்கையில நம்ம எப்படி இருக்கிறோம்? ஆண்டவர் சொல்றாரு, நீங்க கேட்கறதுக்கு தீவிரமா இருங்க. எதை குறித்து? நல்ல காரியங்கள். இன்னைக்கு ஆண்டவரை குறித்து கேட்கறதுக்கு அநேகருக்கு பொறுமை இல்லை. அதற்கு என்னதுன்னா நம்ம கேட்கறதுக்கான ஆர்வமே இல்லை. சொல்ல போனா வசனம் தானே, கர்த்தருடைய பிரசங்கம் தானே, போதனை தானே, அப்புறமா கேட்டுக்கலாம், அதை குறித்த ஆர்வம் இல்லை, அவசரம் இல்லை, அது அப்புறமா பார்த்துக்கலாம், விட்டுட்டு போறது. ஆனா தேவையில்லாத காரியங்களை எல்லாம் இன்னைக்கு என்ன பண்றோம், பேசுறதுக்கு பொறுமையே இல்லாம பேசுறது. ஆண்டவர் சொல்ற, நீ பேசும் பொழுது பொறுமையா பேசு.
நிதானமா பேசு. மற்றவர்கள் உணர்ந்து உணர்வு அடையத்தக்க அளவுக்கு உன்னுடைய பேச்சு இருக்க வேண்டுமே தவிர மற்றவர்களை புண்படுத்தத்தக்க அளவிற்கோ இல்லையேல் பிறருடைய கோபத்தை எழுப்பத்தக்க அளவிற்கோ உன்னுடைய பேச்சு இருக்கக்கூடாது. பொறுமையா நீ உத்தரவு சொல்ல வேண்டும். கோபப்படுறியா, அந்த கோபத்துல ஒரு நியாயம் இருந்தால் சரி. நியாயமே இல்லாம இன்னைக்கு அநேகர் என்ன பண்றாங்க, ஃபாஸ்டா கோபப்படுவாங்க. பின்னாடி அந்த விஷயம் எதனால, எப்படி, ஏன் அந்த காரியம் எதுவுமே சிந்திக்கிறது கிடையாது. எடுத்த உடனே கோபம், எடுத்த உடனே பிரதியுத்தரம், இது எதுவுமே வேதத்தின்படி சரியான ஒரு காரியம் அல்ல. அன்புக்குரியவர்கள், உங்க குடும்ப வாழ்க்கையிலேயோ வேலையின் தளத்திலேயோ ஊழியத்தின் செயல்களிலேயோ உங்க தனிப்பட்ட வாழ்க்கையில இதை நீங்க கவனமா கை கொள்ளணும். ஏன்னா அன்னைக்கு சாராள பாருங்க, அவசரப்பட்டதுனால என்ன நடந்துச்சு, வாழ்க்கையில ஒரு சமாதான கேடு. ஆண்டவர் வாக்கு கொடுத்தாரு, குழந்தையை தருவேன். ஆனா பொறுத்திருக்க ஆபிரகாமால் முடிந்தது சாராளுக்கு முடியல. அதனால் தானே ஆகார மனைவியாய் தாரம் வார்த்து இஸ்மவேலை பெற்றெடுக்க வைத்து சேர்ந்து வாழ முடிந்தது. அதிலும் பிரச்சனை, பிரிவினை, போராட்டங்கள், அதனால் ஒரு மன கல கலக்கங்கள், பலவிதமான கசப்புகள் தான் ஏற்பட்டதே தவிர அவள் எடுத்த அவசரப்பட்ட முடிவினால் ஏதாவது ஒரு நன்மை நடந்ததா என்று கேட்டால் இல்லவே இல்லைங்க. நம்ம வாழ்க்கையும் அப்படிதான். நீங்க எதை செஞ்சாலுமே அவசரப்பட்டு பேசாதீங்க, அவசரப்பட்டு கோபத்துல வார்த்தைகளை வீசாதீங்க, அவசரப்பட்டு எந்த காரியத்திலையும் போய் ஈடுபடாதீங்க, வாக்கு கொடுக்காதீங்க. எல்லாவற்றையும் பொறுமையோடு நிதானித்து ஆண்டவர் சமூகத்திலே அந்த காரியத்தை நீங்கள் ஒப்படைத்து தேவனுக்கு சித்தமானபடி காரியங்களை செய்வதற்கும் பேசுவதற்கும் உங்கள் வழிகளை நீங்கள் ஒப்பு கொடுத்தால் அது உங்களுக்கும் உங்கள் எதிர்காலத்துக்கும் நலமானதாக இருக்கும். கேட்கிற என் அன்பு ஜனமே, கர்த்தரை குறித்து அறிகிற காரியங்களை ஆர்வமா கேளுங்க. படிக்கிற பிள்ளைகள் உங்களுக்கு சொல்லுகிறேன், அன்னன்னுள்ள பாடங்களை அன்னன்னைக்கு கண்டிப்பா நீங்க என்ன ஆர்வத்தோட படிச்சு முடிச்சிடுங்க. சேர்த்து வைத்து சேர்த்து வைத்து நான் பின்னாட்கள்ல கடைசியில எக்ஸாம் டைம்ல நான் பாத்துக்கிறேன்னு சொன்னா அது தவறு. அது பொறுமையான காரியம், நியாயமானது அல்ல. அது அன்றன்றைக்குள்ளது அன்றன்றைக்கு முடிக்க வேண்டிய கடமை. கடமைகளை நம்ம என்ன பண்ணணும், சரியா செய்து முடிக்கணும். கடமைகளை நம்ம பொறுமையா பிறகு பிறகு பார்த்துக்கலாம், பின்னாடி பார்த்துக்கலாம்னு ஒதுக்கி வைத்தால் அது வேதத்துக்கு சரியான காரியமா என்று கேட்டால் இல்ல. ஜெபிக்கிறதுக்கும் அப்படிதான், பிறகு பார்த்துக்கலாம், பொறுமையா ஜெபிக்கலாம், அது தவறு. அவர் என்ன சொல்றாரு, சோதனைக்குட்படாதபடிக்கு விழித்திருந்து ஜெபியுங்கள், அவர் எப்பொழுது வருவார் நினையாத நாழிகையில் வருவராக இருக்கிறபடினால் தூங்குகிறவர்களாக நீங்கள் காணப்படாதபடிக்கு விழித்திருந்து ஜெபியுங்கள் என்று சொல்லி இருக்கிறார் இல்லையா? அதனால கர்த்தரை குறித்த காரியங்களுக்கு நம்ம எப்பொழுதும் எப்படி இருக்கணும், கவனமா, அலாட்டா, எச்சரிக்கையா எப்பொழுதுமே நம்ம அந்த காரியம் எதிர்கொள்ளத்தக்க அளவிற்கு புத்தியுள்ள கன்னிகைகளாக இருக்கணும். ஆனால் இந்த உலகத்துல ஒரு காரியத்தை நீங்கள் இடைப்படும் முன்பதாக உங்கள் குடும்ப வாழ்க்கையிலேயோ ஒரு வேலையின் காரியத்துல எல்லாவற்றிலுமே நிதானம், பொறுமை, கோபப்படுகிற காரியமோ, பேசுகிற காரியமோ, பதில் சொல்லுகிற காரியமோ, உடன்படிக்கையின் காரியமோ, எல்லாவற்றிலுமே பொறுமை மிக அவசியம். அந்த பொறுமை இருக்குமானால் நிச்சயமாக உங்க வாழ்க்கையில மேன்மையை பெற்றுக் கொள்ளுவீர்கள். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து எல்லா காரியத்திலுமே அவர் பொறுமையாய் பதில் சொல்லுவார், பொறுமையாய் பிரதியுத்தரம் கொடுப்பார், பொறுமையா தான் அந்த காரியத்தை ஃபேஸ் பண்ணுவார். அவருடைய பிள்ளைகள் நாமும் அதே மாதிரி செயல்படுவோம். நம்ம வாழ்க்கை நிச்சயமாக கர்த்தரால் ஆசீர்வதிக்கப்பட்டதாக இருக்கும். ஜெபிப்போமா? அன்பின் நல்ல இயேசு சுவாமி, இன்றைக்கு அநேக நேரங்களிலே அவசரப்பட்டு சில காரியங்களுக்குள்ளாக போய் நின்று வேதனைப்பட்டு கொண்டிருக்கின்றோம். அவசரப்பட்டு ஒரு காரியத்தை நாங்கள் வாங்கி கொள்வதினால், அந்த காரியங்களை நாங்கள் ஈடுபட்டு கொள்வதினால் இன்றைக்கு நிம்மதி என்று தவித்துக் கொண்டிருக்கிறோம். ராஜா, உங்களுடைய வார்த்தைகளை கேட்ட பிறகு இனியாவது எங்க வாழ்க்கையில நாங்கள் அப்பேற்பட்ட காரியங்களை செய்ய ஒட்டாதபடிக்கு தேவனுடைய நாமத்தினாலே நாங்கள் பொறுமையோடும் நிதானத்தோடும் செயல்பட கிருபை தாரும். மனுஷனுடைய கோபம் தேவனுடைய நீதியை நடப்பிக்க மாட்டாதென்று அறிந்திருக்கின்றோம். ஆனால் எங்கள் கோபத்தினால் இன்றைக்கு நாங்கள் எங்களுடைய உறவுகளை இழந்தது உண்டு, எங்கள் சந்தோஷத்தை இழந்தது உண்டு, எங்கள் நிம்மதியை இழந்தது உண்டப்பா. எங்கள் தவறுகளை உணர்ந்து கொள்ளுகின்றோம். இனியாவது எல்லா காரியங்களிலும் பொறுமையோடும் நிதானத்தோடும் செயல்பட கர்த்தர் எங்களுக்கு ஞானத்தையும் கிருபையும் கொடுக்க வேண்டும் என்று சொல்லி உங்க கரங்களுக்குள்ள எங்களை ஒப்பு கொடுக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். God bless you.